ஹாய் ஹலோ, எழுதிங் சீருக்கு கிளம்பியாச்சுங்க. இது புதன்கிழமை அன்னைக்கு காலையில் நாங்கள் கிளம்பியாச்சு. எப்போ ஒரு 5:30க்கெல்லாம் கிளம்பிட்டோங்க. ஏன்னா அங்கே வந்து 6 o'clock இருக்கோம். நாங்கள் போய் எழுதிங் சீர் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் பங்காளி வீட்டு பொண்ணு, அதாவது எங்களுக்கு அண்ணி ஆகுது. ஸோ அதனால் நாங்கள் தான் போய் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வரோன்னு. ஸோ எனக்கு ஸ்கூல் இருந்துச்சு பசங்களுக்கெல்லாம். ஸோ அதனால் கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு வர்றதுனால கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் முன்னாடி போக சொல்லியாச்சு. அவங்க போயிட்டாங்க. எழுதிங் சீருக்கு அது வந்து அந்த நானே இது ஃபஸ்ட் டைம் தாங்க பார்க்குறேன். அந்த இலையோட பேர் வந்து அரச இலை. அரச இலை வந்து நல்லா இலையை மட்டும் எடுத்துகிட்டு பருத்தி குச்சி, அந்த பருத்தி குச்சியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு பானை ரெண்டு பெருசாக வச்சுருந்தாங்க. அது ஒன்றில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே வந்து பருத்தி குச்சி வந்து கட் பண்ணாங்கல்ல, ஸோ அதை மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து தினை மாவு நல்லா பிணைஞ்சு உள்ளே எடுத்து வைக்கிறதாமா. அதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு பருத்தி குச்சி வச்சு அரச இலை மேலே வச்சு அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு அது மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அந்த சேர் மேலே இருக்குது பாருங்கள், அது பார்த்திங்கன்னா தினை மாவு நல்ல ஒரு துளி கூட கேப் விடாமல் அது விரிசல் வரக்கூடாதாமா. ஸோ அது தினை மாவு பிணையக்கூடியவர் பார்த்திங்கன்னா அருமக்காரர்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் அருமக்காரர் தான் இதெல்லாம் செய்வாங்க. எழுதிங் சீர் செய்கிறதுக்கு முன்னாடி இது உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் அந்த இதெல்லாம் டச் பண்ணிகிட்ருக்காங்களா, அந்த இலை பொறிக்கிறாங்க, அந்த மாவு பிணையறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் போகக்கூடாதுங்க. ஏன்னா எழுதிங் சீர் பண்ணினவங்க மட்டும்தான் அதில் வந்து இன்வால்வ் ஆகணுமாமா. ஸோ அதனால் நாங்கள்லாம் வந்து தனியாக இருந்துட்டோம். அந்த இலையெல்லாம் பறித்து கொடுத்துட்ருந்தாங்க. அந்த மாவு நல்லா பிணைஞ்சாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே பிணைஞ்சார். திணை மாவு இல்லைன்னா அரிசி மாவும் யூஸ் பண்ணுவாங்களாமா. இது வந்து திணை மாவு நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு துளி கூட கேப் இல்லாமல் இருந்துச்சுங்க. அது கேப் இருந்தாலும் தண்ணியை டச் பண்ணி டச் பண்ணி அந்த கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டே இருந்தார். ஏன்னா விரிசல் விழுகக்கூடாதாமா. நல்லா வந்து பிணைஞ்சிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டாருங்க. அது 2 பார்ட்டாக வைக்கிறாங்க. கட் பண்ணிவிட்டு இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா அந்த கையில் ஒன்று வச்சுருப்பாங்க, அதாவது வெல்லம் ரெண்டு வெல்லம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது அச்சு பேக் சைடு வந்து அச்சு எது இருக்குதோ அந்த நல்லா நல்லா இருக்கிற வெல்லத்தை வந்து இதில் யூஸ் பண்ணாங்க. அந்த வெல்லத்தை வாங்கி அந்த மாவு மேலே வச்சு பார்த்தாரு. அதை வச்சு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த அளவு ஹோல்ஸ் போட்டு அந்த வெல்லத்தை உள்ளே வைக்கணுமாமா. அது பாருங்கள், வெல்லம் வாங்கி வச்சு பார்ப்பார் பாருங்கள், அதை வச்சு பார்க்குறாரு. ஓகே, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் மாதிரி போட்டு அந்த வெல்லத்தை உள்ளே வைக்கணும். லாஸ்ட்டாக எடுக்கையில் அந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா கரையாத இருக்கணும். இது வந்து நல்லா ஹீட் பண்ணணுமாமாங்க. மாவு நல்லா பிணைஞ்சிட்டாரா, ஸோ அந்த கத்தியில் வந்து அந்த ஹோல்ஸ் போட்டு அந்த வெல்லத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து வரமாவு, அதாவது திணை மாவு வந்து தண்ணி இல்லாத வரமாவு போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த வெல்லத்தை வைப்பாங்களாமா. உள்ளே வச்சு அப்புறம் வெல்லத்தை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. பாதியமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க, அது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்களாமா, அந்த இலை பறித்து வச்சுருக்கிறோம்ல, ஸோ அந்த இலையை வந்து சுற்றி வரம் உள்ள அந்த குழிக்களை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த வெல்லத்தை வைப்பாங்களாமா. இதில் வந்து அரச இலையும் பருத்தி குச்சி ப்ளஸ் வந்து திணை மாவு வெல்லம், இந்த 4 தான் அதில் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அது வந்து நல்லா ஹோல்ஸ் போட்டு அந்த வரமா போடுவார் பாருங்கள், வரமா போடுவாருங்க. இல்லைன்னா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்களாமா, அந்த தலையவே உள்ளே வச்சு வைப்பாங்களாமா. ஏன்னா அந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஹீட் பண்ணணும், அதாவது வேக வைக்கணும் பானையில். ஆவியில் தான் வேக வைக்கிறாங்க. ஸோ அந்த வெல்லம் வந்து கரையாத இருக்கணும். கரையாத இருந்தால் தான் நல்லதாமா. கரையாதாமா மேக்ஸிமம் யாருக்குமே கரையாது. ஸோ அந்த கரையாது இருக்கிறதுக்காக தான் வந்து வரமா போடுவாங்க, இல்லைன்னா அந்த தலையை வச்சு வைப்பாங்களாமா. அந்த வெல்லம் வாங்கி உள்ளே வைக்கிறாரு பாருங்க. அந்த வரமா ஃபஸ்ட்டு இப்போ போடுறாரு. வரமா போட்டு முடிச்சிட்டாரு. அந்த வெல்லம் உள்ளே வாங்கி வச்சுட்டு அதை நல்லா வந்து மேலேயும் கொஞ்சம் வரமாவு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மாவு வந்து எடுத்து வச்சுருக்காரு. அதையெல்லாம் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணுறாரு. நல்லா க்ளோஸ் பண்ணினதுக்கப்புறம் அதுக்கு மேலே சுற்றி வர ஒரு துளி கூட கேப் இல்லைங்க. அந்த கேப் இல்லாமல் அந்த தலை அரச இலையை பார்த்தீங்கன்னா சுற்றி வர வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அரச இலையினுடைய ஹீட்டில் தான் வந்து அந்த மாவு வந்து வேகணுமாமா. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வேகணும்னாங்க, ஒரு சிலர் 3 மணி நேரம் வேகணும் அப்படின்னாங்க. ஒரு ஏரியா அதாவது என்னன்னு தெரியல அது. இவர் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வேக வச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த ப்ராசஸ் எல்லாம் செஞ்சுட்டு இவர் கிளம்பிடுவாருங்க. அருமக்காரரோட வேலை பார்த்தீங்கன்னா மாவு பிணைஞ்சு எடுத்து அந்த பானையில் உள்ளே வச்சு மேலே ஒரு பானையை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்தோன்னே அவருடைய வேலை கம்ப்ளீட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்வால்மெண்ட் கிடையாது. அதாவது பிள்ளையூட்டு சைடு பங்காளி இருக்காங்களா, அவங்க தான் இதில் உள்ளே இருக்கணுமாமா. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பிணைஞ்சு கொடுத்துட்டு மாமா, அதாவது பிள்ளையூட்டு சைடில் யாரோ ஒருத்தர் வெயிட் பண்ணணும். எங்கள் மாமா வந்து வெயிட் பண்ணாங்க. மாமானா பங்காளி வீடு. அவங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ப்ராசஸ் எல்லாம் முடியிற வரையில் வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணி பங்காளி வீட்டு சைடுலேருந்து, எங்கள் பங்காளி வீட்டு சைடுலேருந்து அவங்க பங்காளி வீட்டுக்கு இதெல்லாம் வந்து நீங்களே நீ வேக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம்னா எங்களுடைய ப்ராசஸ் முடிஞ்சுதுங்க. அப்புறம் வேக வச்சு மாவை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறதெல்லாம் நீ அவங்களுடைய வேலை. இதில் வந்து எங்களுடைய இன்வால்மெண்ட் பார்த்திங்கன்னா, அதாவது இதில் சீர் செஞ்சவங்க, எழுதிங் சீர் செஞ்சவங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும். மற்றவங்கெல்லாம் வெளியிருந்து பார்த்துக்க வேண்டியதான். இதெல்லாமே வச்சாச்சுங்க. எக்ஸ்ட்ரா மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாரு. பானையில் வச்சு எல்லாம் க்ளோஸ் பண்ணி அதுக்கு மேலேயும் அரச இலையை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டார். அப்புறம் எக்ஸ்ட்ரா மாவு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அந்த எக்ஸ்ட்ரா மாவுக்கும் பார்த்தீங்கன்னா அரச இலையை சுற்றி வரையும் வச்சு அது பானையில் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சு அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா அரச இலையை சுற்றி வர ஃபுல்லாக அரச இலை மட்டும்தானுங்க. லாஸ்ட்டாக எண்டிங்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா வாழை இலை 2 பீஸ் வந்து நல்லா கட் பண்ணி வைக்கிறாங்க. வச்சுட்டு இன்னொரு பானையை மேலே கமுத்துறாங்க. ஸோ இன்னொரு பானையை மேலே கமுத்தையில் பார்த்தீங்கன்னா அந்த பானையிலையும் பூ கட்டியிருந்தாங்க, இதுலேயும் பூ கட்டியிருந்தாங்க. ஸோ கமுத்த முடியல, நல்லா கடிக்க மாட்டேன்ருச்சு. ஸோ அதனால் அந்த பூவெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. க்ளோஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அடுப்பு, அதாவது கோயில் சைடாக இருந்துச்சுன்னா விறகடுப்பு கூட்டி வச்சு அங்கேயே செஞ்சுக்குவாங்களாமா. இது கோயில் இல்லை, இல்லை மண்டபம் இல்லை. ஸோ வந்து உள்ளே வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுப்புக்கு வந்து சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு அது மேலே வச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சூடம் வச்சு நல்லா பற்ற வச்சுட்டாங்க. பக்கத்தில் உட்காந்துருக்கிறவர் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா. எங்கள் ப்ராசஸ் வந்து இவ்வளோ தான். இதில் வந்து வெயிட் கிட்டத்தட்ட இது 1 ஹவர் இப்படியே 1 ஹவருக்கு மேலே இப்படியே கொண்டு வந்தாங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எழுதிங் சீர் செஞ்சுக்கிறாங்கள அவங்க குளிச்சுட்டு வரணும். நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு நாங்கள் சேரீயெல்லாம் கொடுப்போம். சேரீயெல்லாம் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் தான் இதை கொண்டுட்டு போய் வெளியே செங்கல் வச்சு விறகு வச்சு அது எரிச்சிட்டு இருந்தாங்க. அது வந்து இது வந்து பொண்ணூட்டு சைடு பங்காளியோட வேலைங்க. எங்களுடைய வேலை வந்து அந்த காவக்காத்து கொடுத்ததோடு சரி, வேலை முடிஞ்சுதாம்மா. இதெல்லாம் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 12:10க்கு வச்சோம், பற்ற வச்சது 2:10க்கு எடுத்தாங்க. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து எடுத்து பார்த்தாங்க. ஏன்னா தண்ணி வந்து குறைஞ்சிருந்துன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டு, அதாவது மாவில் படாமல் ஊற்றணும். அதனால் கையை அப்படியே சைடில் வச்சு அப்படியே மாவில் படாமல் தண்ணி ஊற்றுனாங்க. தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு இடையில இதை எடுத்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு வச்சுட்டாங்க. 2 ஹவர்ஸுங்க. 2 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா வேக வச்சுட்டாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 டைம் எங்கள் அக்கா குளிச்சு விட்டாங்க. நான் மாவு எடுத்துகிட்டு போகிறாங்க. வேலை 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, மாவு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் எங்களை பார்க்கறக்கு விட மாட்டாங்களாமா. எழுதிங் சீர் செஞ்சவங்க மட்டும்தான் இது பார்க்கணும். ஸோ நாங்களுமே உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா பார்க்கவே முடியல. லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் காமிச்சாங்க. அதை பாருங்கள், அந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட கரையில, அப்படியே எப்படி வச்சோமோ அப்படியே இருக்குது. 2 மணி நேரம் வேக வச்சுருக்குறோம், அந்த வெல்லம் அப்படியே இருக்குது. இது மாவு. மாவு பார்த்தீங்கன்னா அது யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துட்டாங்க. அந்த மாவெல்லாம் சாப்பிடக்கூடாதாம்மா. நாங்கள் அதாவது எழுதிங் சீர் செஞ்சவங்க சாப்பிட்லாமாம்மா, எழுதிங் சீர் செய்யாதவங்க சாப்பிடக்கூடாது. இது எழுதிங் சீர் செய்கிறது பார்த்திங்கன்னா எங்களுதே வந்து முழுக்காலங்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா காங்கயம் காடேஸ்வரர் கோயில். அவங்க கம்பல்சரி வந்து எழுதிங் சீர் செஞ்சே ஆகணும் அந்த லேடிஸ் எல்லாம். எங்களுதெல்லாம் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு கூட்டம், வேறு கோயிலுக்கு சேர்ந்தவங்கள, கூட்டம்னா கோயில் சேர்ந்தவங்க. நாங்கள் வேறு கோயிலுக்கு சேர்ந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கம்பல்சரி செய்ய வேண்டியதில்லை. விருப்பம் இருந்தால் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா செய்ய வேண்டியதில்லை. இந்த அக்காவும் பார்த்தீங்கன்னா காடேஸ்வரன் கோயிலுக்கு சேர்ந்தவங்க அல்ல, ஆனால் வந்து சீர் செஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இந்த சீரெல்லாம் முடிஞ்சாச்சுங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பிள்ளைக்கு திரட்டியே பண்ணணுமாமா. அதாவது அந்த எல்லாம் கட் பண்ணி வெல்லத்தை காமிச்சதுக்கப்புறம் இன்னொரு டைம் அந்த அக்கா குளிச்சுட்டு வரணும். 3 டைம் குளிச்சுட்டு வரணும். ஸோ நாங்கள் மாமா கூட்டமெல்லாம் வந்து தடுக்கு பின்னுறதுக்கு ஆரம்பித்தாச்சு. எங்கள் மாம்செல்லாம் எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸோ பெண்கள் தான் தடுக்கு பின்னாங்க. நான் போய் அதுக்குள்ளே கிளம்பி வந்துடலான்னு போய் கிளம்பி வந்துட்டேன். எல்லாம் மண்டபத்துலேயே கிளம்புனாங்க. ஸோ நம்மளுக்கு அது ஒத்து வரல. தங்கச்சி வீடு பக்கமாக தான் இருந்தது, ஒரு 2 கிலோமீட்டர்ஸ். அங்கே போய் கிளம்பி ஃப்ரெஷ்ஷாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமா மட்டும் அங்கே கிளம்பிட்டோம்.